Kodaikanal தூண்பாறை சுற்றுலாதளத்தில் உள்ள சவேரியார் குருசரடியில் இப்பகுதி வியாபாரிகள் இணைந்து சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டு உணவு அருந்தும் வேளையில் இவ்வழியாக வந்த மாவட்ட வன அலுவலர் உணவு வைத்த டேபிளை எட்டி உதைத்து வியாபாரிகள் சங்க செயலாளரை கன்னத்தில் சராமாரியாக அறைந்து ஆவேசம். வியாபாரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதி. மாவட்ட வன அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக தூண்பாறை சுற்றுலா தளம் உள்ளது. இந்த சுற்றுலா தளம் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த சுற்றுலாதலத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. இந்நிலையில் இந்த பகுதியில் சவேரியார் குருசடி அமைந்துள்ளது. இந்த சவேரியார் குருசடியில் வருடந்தோறும் இப்பகுதி வியாபாரிகள் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டு அன்னதானம் வழங்குவது வழக்கம். இந்நிலையில் இப்பகுதி வியாபாரிகள் அனைவரும் ஒன்றிணைந்து சாதி மத பேதமின்றி கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டு சவேரியார் குருசடியில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றதைத் தொடர்ந்து இந்த சுற்றுலா தளத்திற்கு வந்த சுற்றுலா பயணிகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வியாபாரிகளும் உணவு அருந்தியுள்ளனர். மேலும் வனத்துறையை சேர்ந்த அதிகாரிகளும் இந்த பகுதிக்கு வந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டு இந்த பகுதி வியாபாரிகள் உடன் இணைந்து உணவு அருந்தியுள்ளனர். இதனையடுத்து இவ்வழியாக வந்த மாவட்ட வன அலுவலர் யோகேஷ் குமார் மீனா வனப்பகுதியில் உணவு சமைத்து வழங்குகிறார்கள் என தவறாக எண்ணி உணவு சமைத்து வைத்து இருந்த டேபிளை எட்டி உதைத்தும் இப்பகுதி வியாபாரி சங்க செயலாளர் பிரபு என்பவர் மாவட்ட வன அலுவலரை மரியாதை செலுத்தவும் விழாவில் கலந்து கொள்ள அழைத்தபோது அவரையும் கன்னத்தில் சராமாரியாக தாக்கி ஆபாச வார்த்தைகள் பேசி உணவு சமைத்த சட்டிகளை தூக்கி எறிந்ததாக இப்பகுதியினரால் தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து கன்னத்தில் வீக்கம் ஏற்பட்ட வியாபாரி பிரபு கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அதனைத் தொடர்ந்து வியாபாரிகளை ஆபாச வார்த்தைகளால் பேசி மற்றும் தாக்கிய மாவட்ட வன அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க இப்பகுதியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அண்ணா, என் பேர் வந்து யுவராஜ் அண்ணே. நாங்கள் பிள்ளராக்கில் வந்து கடை வச்சிருக்கோம். கடையை கடையை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா செபஸ்தியார் குருசடி ஒரு சின்ன குருசடி ஒன்று இருக்கு. அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வருஷமா சாப்பாடு வந்து திருவிழா மாதிரி வச்சு நடத்தி கடைக்கார மக்கள் எல்லாமே ஒத்துமையாக சேர்ந்து சாப்பாடு நிகழ்ச்சி மாதிரி வச்சு வரக்கூடிய மக்கள், டூரிஸ்ட் மக்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு அன்னதானம் மாதிரி போட்டு சாப்பாடு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருந்தோம். இதுல டிஎஃப்ஓ வந்தாரு, ஃபாரஸ்ட் வந்தாங்க, ஃபாரஸ்ட் அம்மா வந்தாங்க, ஃபாரஸ்ட் ஆபீசர் வந்தாரு, வந்தாங்க, சாப்பிட்டுட்டு தான் போனாங்க, யாரும் ஒன்றும் சொல்லவே இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் முறையான பர்மிஷன் எடுத்தோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டிஎஃப்ஓ வந்தாரு. வரக்கூடிய மக்களுக்கு எல்லாமே சாப்பாடு அன்னதானம் எல்லாமே போட்டுக்கிட்டு இருந்தோம். அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தப்போ டிஎஃப்ஓ வந்து தகாத வார்த்தைகளை வந்து பேசிட்டு சாப்பாடு போட்டுட்டு இருந்த பேசன் எல்லாத்தையுமே எட்டி உதச்சிட்டு அங்கிருந்த கடை வச்சிருந்த ஒரு பையன், அதாவது வரன் வந்த வந்த டிஎஃப்ஓ வந்து நாங்கள் வணக்கம் சொன்னோம், வாங்க சார் இந்த மாதிரி திருவிழாவுக்கு வாங்க கலந்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு நாங்கள் எங்களை மாதர் சூத் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்கமா தகாத வார்த்தைகளை பேசிட்டு அங்க இருந்த பையனை வந்து அடிச்சிட்டாரு. இதுக்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுத்துறணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
வேற என்ன உங்களுக்கு சொன்னாங்க கடை வச்சிருக்கவங்க?
அதாவது கடையில வந்து என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க பிள்ளராக்கில் கடை வச்சிருக்கவங்க எல்லாமே நீங்க சேர்ந்து பார்ட்டி பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நாங்க வந்து பார்ட்டி எதுவுமே பண்ண கிடையாது. வரக்கூடிய மக்களுக்கு வருஷம் வருஷம் நாற்பத்தஞ்சுல இருந்து அறுபது வருஷமா கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து நாற்பத்தஞ்சுல இருந்து அறுபது வருஷமா வந்து அங்க அன்னதானம் மாதிரி நிகழ்ச்சி மாதிரி கோயில்ல வந்து சாமி கும்பிட்டு கையெடுத்து அந்த மக்களுடைய ஒரு இதுதான் ஒரு குறையா இருந்தது, வியாபாரம் சரி வர இல்லை, இது நம்ம எல்லாருமே ஒத்துமையா சேர்ந்து செஞ்சோம்னா வியாபாரம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து செஞ்சோம். அதுல வந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு மிரட்டல் மாதிரி எடுத்துட்டு போறாரு. என்ன சொல்லிட்டு போறாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து கடைகள் எல்லாமே காலி பண்ணிடுவோம், வனக்குழுல இருக்க மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்து தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு கடைக்கார பையன் ஒருத்தனை போட்டு அடிச்சிட்டாப்ல. அவர் உள்ள படுத்து கிடக்குறாரு. அந்த பையன் ரொம்ப முடியாம இருக்கான், காது வலின்ட்டு இஎன்டி எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. ரிப்போர்ட் வந்தா என்னன்னு சொல்லி தெரியும். எங்களுக்கு இது மூலியமா வந்து தகுந்த நடவடிக்கை எடுத்து தரணும்.